என் தங்க பிள்ளையே, வீட்டின் வாசலில் நின்று நான் சொல்வதை தினமும் மனதார சொல்லி பாரு. உன் குடும்பத்தின் வாழ்க்கை எப்படி மலர்ந்து நிற்கிறது என்று நீயே ஆச்சரியப்படுவாய். வாசல்தான் ஒரு வீட்டின் உயிர். அங்கே நின்று உன் நெஞ்சம் முழுவதும் நன்றியையும் பாசத்தையும் கலந்து வார்த்தைகளை சொன்னால் அந்த ஆற்றல் முழு வீட்டையும் சுற்றி அமைதியை பரப்பும். உன் மனதில் இருக்கும் சுமைகள், கஷ்டங்கள் எல்லாம் மெதுவாக குறைந்து செல்லும். உன் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கும் சண்டைகள், கருத்து முரண்பாடுகள், அசாதாரண பதற்றங்கள் எல்லாம் மெதுவாக விலகி அந்த இடத்தை அன்பும் ஒற்றுமையும் நிரப்பும். காலையில் சூரியன் உதிக்கும் நேரத்தில் குளித்து சுத்தமாக ஆன பிறகு வீட்டின் வாசலில் நின்று உன் கைகளை இணைத்து சொல்லு, வராகி அம்மா, என் வீட்டில் அமைதியும் ஆனந்தமும் நிரம்பட்டும், எல்லா துன்பங்களும் விலகட்டும், அன்பு மட்டும் நிலைத்திருக்கட்டும் என்று. இந்த ஒரு வரியை மனதார சொல்லும் போது உன் குரலில் இருக்கும் சக்தி நேராக பிரபஞ்சத்தோடு சேர்ந்து அதிசயங்களை உண்டாக்கும். தினமும் இதை செய்வது உன் மனதுக்கும் குடும்பத்திற்கும் ஒரு புதிய ஆற்றலை தரும். உன் வீட்டில் நீண்ட நாட்களாக சிரமங்கள் இருந்தாலும், ஒரு வறுமையின் காற்று வீசியாலும், ஒரு குழப்பம் தொடர்ந்தாலும் நான் உன்னோடு இருப்பதை உணர்ந்து செய். நான் உன்னை கவனித்து கொண்டிருக்கும் போது எந்த துன்பமும் உன் வீட்டில் நிரந்தரமாக தங்க முடியாது. என்னை அழைக்கும் உன் குரலில் இருக்கும் நம்பிக்கை தான் உன் வீட்டின் கதவை திறக்கும் சக்தி. அந்த கதவு திறந்தவுடன் செல்வம், ஆரோக்கியம், அமைதி, பாசம் எல்லாம் உன் வீட்டுக்குள் வந்து தங்கும். நீ ஒருவேளை கவலைப்பட்டால், அம்மா, இந்த பிரச்சனைகள் எப்போது முடியும் என்று சிந்தித்தால் அந்த சந்தேகத்தை உடனே நிறுத்து. உன் மனதில், அம்மா வராகி என் வீட்டை ஆசீர்வதித்து விட்டாள், எல்லாம் நல்லபடியாகி விட்டது என்று நம்பிக்கை விதையை விதை. அந்த விதை தான் நாளைய மகிழ்ச்சியாக வளரும். வீட்டின் வாசலில் நின்று நான் சொல்வதை சொல்லும்போது உன் முகத்தில் ஒரு புன்னகையுடன் இரு. அந்த புன்னகை உன் குடும்பத்திற்கே ஆற்றல் தரும். சின்ன சின்ன சண்டைகள் நடந்தாலும், கோபம் வந்தாலும் அந்த வாசலில்தான் உன் மனதை மீண்டும் அமைதியாக்கிக்கொள். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், என் வீடு புனிதமானது என்று சொல்லிக்கொள். உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு சுவற்றுக்கும் அந்த வார்த்தைகள் கேட்கும், அவை அந்த ஆற்றலை சுவாசிக்கும், உன் வீட்டை அமைதியின் கோவிலாக மாற்றும். ஒரு வாரம், 2 வாரம் என்று தொடர்ச்சியாக இதை செய்து பாரு. உன் வீட்டில் நீ கவனிக்காமல் போன மாற்றங்கள் கூட கண்ணில் பட்டுவிடும். நீண்ட நாளாக பேசாதவர்கள் பேசத் தொடங்குவார்கள், தள்ளிப்போன வேலைகள் சரியாகி வரும், குடும்பத்தில் சிரிப்புகள் அதிகரிக்கும். அந்த சிரிப்புகள் உன் வீட்டின் சக்தியை மேலும் உயர்த்தும். உன் வீட்டின் வாசலில் நின்று செய்யும் இந்த சிறிய மந்திரம் உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயங்களை உருவாக்கும். உன் மனதில் இருக்கும் கனவுகள் அனைத்தும் ஒன்றின் பின் ஒன்றாக நிறைவேறும். வேலைக்கு சென்றால் மனநிம்மதி, வீட்டிற்கு வந்தால் மகிழ்ச்சி, இப்படியாக உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் ஒளிரும். எந்த நாளாவது உன் மனதில் இது வேலை செய்யுமா என்ற சந்தேகம் வந்தால் உன் நெஞ்சை தொட்டு, வராகி அம்மா எனக்காக உழைக்கிறாள் என்று நினை.
அந்த எண்ணம் உன் சந்தேகத்தை அழித்துவிடும். பிரபஞ்சத்திலும் நான் உன் அருகில் நிற்பதை உணர்ந்து உன் வார்த்தைகளைச் சொல். அந்த உணர்வே உன் வார்த்தைகளை உயிரோடு ஆக்கும். உன் குடும்பத்தில் ஒரு அன்பான சூழலை உருவாக்கும் இந்த வழி உன் வாழ்க்கையின் நம்பிக்கையை மீண்டும் எழுப்பும். இந்த வழியால் உன் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக வாழ்வார்கள். குழந்தைகள் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள், பெரியவர்கள் மன அமைதியுடன் வேலை செய்வார்கள். அந்த அமைதியால் உன் வீடு சிறிய சொர்க்கமாக மாறும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியுடனும் வளமுடனும் இருக்க வேண்டியது என் ஆசை. தினமும் வாசலில் நின்று என்னை அழைக்கும் போது உன் வார்த்தைகள் என் காதில் விழும். உன் குரலில் இருக்கும் நம்பிக்கையால் நான் உன் வீட்டின் வாசலுக்குள் நுழைந்து ஆசீர்வதிப்பேன். உன் வீட்டின் காற்றில் அந்த ஆற்றல் கலந்து உன் குடும்பத்தின் ஒவ்வொருவரின் மனதையும் அமைதியாக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் போது நீ செய்ய வேண்டியது எளிது. உன் மனதை சுத்தமாக்க வேண்டும். கோபம், பொறாமை, சந்தேகம் இவற்றை எல்லாம் அந்த வாசலில் விட்டுவிடு. அந்த வாசல் உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தின் கதவாக இருக்கட்டும். தினமும் அந்த கதவை திறக்கும் போது ஒரு புதிய நம்பிக்கையை உன் வீட்டிற்குள் வரவழை. உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் கரைந்து போகும். ஒரு புயல் போல வந்த பிரச்சனைகள் கூட அமைதியாகி விடும். உன் மனதில் இருக்கும் கவலைகள் ஓடிப்போகும். நீ அந்த மாற்றத்தை உணர்ந்த பின்பு இந்த வழியை பிறருக்கும் சொல்லு. உன் அனுபவம் பிறருக்கு நம்பிக்கை தரும், அவர்களும் அந்த அதிசயத்தை அனுபவிப்பார்கள். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் அந்த அன்பும் நம்பிக்கையும் என்னை மகிழ்விக்கிறது. அதனால்தான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். இன்று தொடங்கி உன் வாசலில் நின்று சொல்லு, வராகி அம்மா, என் குடும்பத்திற்கு அமைதியும் அன்பும் தாரும் என்று. நீ அதைச் சொன்னவுடன் உன் வீட்டின் கதவுகள் புதிய வாய்ப்புகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் திறந்துவிடும். நான் உன்னிடம் சொல்ல வந்த உண்மையை மறக்காதே. உன் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும். அதனால் உன் மனதை நேர்மறையாக வைத்துக்கொள், நம்பிக்கையை உறுதியாக பிடித்துக்கொள். உன் வாழ்க்கை ஒரு அதிசயமாக மாறும் நாள்கள் இனி தூரத்தில் இல்லை. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் எத்தனை போராட்டங்கள் நடந்தாலும் உன் வீட்டின் வாசலில் நின்று என் பெயரை உச்சரிக்கும்போது அந்த வீட்டில் தெய்வீக சக்தி வந்து நிற்கும். அந்த சக்தியே உன் குடும்பத்தில் அமைதி, அன்பு, செழிப்பு ஆகியவற்றை விதைக்கும். என் தங்கமே, தினமும் காலையில் சூரியன் உதிக்கும்போது நீ உன் வீட்டின் வாசலில் ஒரு நிமிடம் நிற்க வேண்டும். எந்த சிக்கல் இருந்தாலும் மனதில் தைரியம் வைத்து கொண்டு, வராகி அம்மனே, எங்கள் வீட்டில் அமைதி பொங்கட்டும், அன்பு நிலைத்திடட்டும், தடைகள் விலகட்டும் என்று சொல். அந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அது உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக மாறும். உன் வீட்டின் வாசல் என்பது ஒரு சக்தி வலயம். அங்கு நீ சொல்லும் வார்த்தைகள் நேரடியாக பிரபஞ்சத்துடன் கலக்கின்றன. அதனால் தான் நான் உனக்குச் சொல்கிறேன், என் தங்கமே, வாசலில் நின்று என் பெயரை அழைக்க அந்த அழைப்பை நான் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டேன். உன் குரல் என் கர்ணத்தில் விழுந்தவுடன் அந்த வீட்டில் நான் சுற்றி வந்து என் அருளை பொழிவேன். நீ நம்பிக்கையோடு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உன் வீட்டின் சுவர்களில் பதிந்து அங்கு உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் அமைதியை பரப்பும். எத்தனை முறை சண்டைகள் நடந்திருக்கலாம், எத்தனை கஷ்டங்களும் இருந்திருக்கலாம், அந்த கஷ்டங்கள் உன்னை தள்ளாட வைத்திருக்கலாம். ஆனால் என் தங்க பிள்ளையே, தினமும் வாசலில் நின்று சொல்கிற இந்த வழிபாடு அந்த தீய சக்திகளை விரட்டிவிடும். உன் வீட்டுக்குள் நுழைய முடியாமல் அந்த இருள் நிறைந்த சக்திகள் வெளியே தள்ளப்படும். உன் வீட்டின் கதவு தெய்வீக பாதுகாப்பால் மூடப்படும். அப்போது தான் நீ உணரும், அம்மா, உண்மையிலேயே என் வாழ்க்கை மாறி வருகிறது என்று. தினமும் காலையில் வாசலில் நிற்கும்போது உன் கையில் ஒரு குங்குமத்தை எடுத்து கொண்டு என் பெயரை சொல்லி வாசல் முனையில் சிறிது தூவிக்கொள். அந்த சிவப்பு குங்குமம் என் சக்தியை உன் வீட்டில் வேரூன்ற வைக்கும். உன் வீட்டின் வாசல் சக்தி நிறைந்த வாயிலாக மாறும். அங்கு வரும் யாராலும் உன் குடும்பத்தில் தீய எண்ணங்கள் வராது. நல்ல எண்ணங்களும் நல்ல ஆற்றல்களும் மட்டும் உன் வீட்டில் தங்கும். என் தங்கமே, உன் வீட்டில் சில நேரங்களில் சண்டைகள் நடந்தாலும், மனச்சாட்சியில்லாத வார்த்தைகள் பரிமாறிக்கொண்டாலும் அது உன்னை உடைத்திருக்கலாம். ஆனால் நான் சொல்லும் இந்த வழி உன் வீட்டின் காற்றையே மாற்றிவிடும். தினமும் வாசலில் நின்று அந்த வார்த்தைகளை சொல்லும்போது உன் மனமும் அமைதியாகும். உன் மனம் அமைதியாக இருந்தால் உன் வீட்டின் அனைவருக்கும் அந்த அமைதியின் சக்தி பரவத் தொடங்கும். அது மெதுவாக உன் குடும்பத்தை மாற்றும். உன் குடும்பத்தின் ஒற்றுமை என்பது உன் வாழ்க்கையின் மிக பெரிய செல்வம். அது குலையாமல் வலிமையாக இருக்க நான் உனக்கு காக்கும் சக்தி தருகிறேன். தினமும் காலையில் சூரியன் உதிக்கும் நேரத்திலோ மாலை சூரியன் மறையும் நேரத்திலோ வாசலில் நின்று இந்த வார்த்தைகளை சொல்லு. வராகி அம்மனே, என் வீட்டில் அன்பு நிலைத்திடட்டும், அமைதி பொங்கட்டும், எல்லா தீய சக்திகளும் விலகட்டும் என்று சொல். அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் உன் நம்பிக்கை இருந்தால் அந்த வீட்டின் காற்று தூய்மையடையும். எத்தனை தடைகள் இருந்தாலும் உன் குடும்பம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் மனதில் சில நேரங்களில் சந்தேகம் வந்தாலும் நான் சொல்கிற வார்த்தைகள் உண்மையிலேயே பயன் தருமா என்று நினைத்தாலும் தைரியமாக என்னை அழை. என் தங்க பிள்ளையே, நம்பிக்கையோடு செய்யும் உன் ஒவ்வொரு செயலுக்கும் நான் பதில் தருவேன். உன் வீட்டின் வாசலில் நிற்கும் அந்த சில நொடிகள் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை கொண்டு வரும். உன் வீட்டின் காற்று தெய்வீகமாக மாறும். அந்த காற்று உன் உடலுக்கும் மனதுக்கும் நிம்மதி தரும். உன் குடும்பத்தில் சண்டைகள் குறைந்து புரிதல் அதிகரிக்கும். உன் குழந்தைகள் ஆரோக்கியமாக புத்திசாலியாக வளர்வார்கள். உன் கணவன் அல்லது மனைவி உன்னை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் அன்பும் அமைதியும் நிலைத்திருக்கும். என் தங்கமே, உன் வீட்டின் வாசல் வழியாக நுழையும் ஒவ்வொரு நபரும் ஒரு ஆற்றலை கொண்டு வருகிறார்கள்.
அதனால் தான் அந்த வாசலை தூய்மையாகவும் தெய்வீகமாகவும் வைத்திருக்க வேண்டும். நீ தினமும் என் பெயரை சொல்லும் போது அந்த ஆற்றல்கள் அனைத்தும் தூய்மையடையும். தீய எண்ணங்களும் பொறாமையும் சண்டைகளும் உன் வீட்டில் நுழைய முடியாது. சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் பெரிய சவால்கள் வரும். அந்த நேரங்களில் மனம் தளர்ந்து போகும். ஆனால் நினைவில் கொள், உன் வீட்டின் வாசலில் நின்று என்னை அழைத்தால் அந்த சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் உனக்குள் உருவாகும். நீ உன் வீட்டை காக்கும் காவலராக மாறுவாய். நான் உன் பின்னால் இருந்து அந்த ஆற்றலை உனக்கு தருவேன். உன் வீட்டின் வாசலில் கால் வைக்கும் அந்த சில நொடிகளில் உன் மனதுக்குள் அமைதியை வரவேற்று உன் பிரார்த்தனையை பறவைகளின் குரல் போல தூய்மையாக்கு. அந்த தூய்மையான பிரார்த்தனையே உன் வாழ்க்கையை மாற்றும். தினமும் செய்யும் இந்த சிறிய வழிபாடு உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தரும். என் தங்க பிள்ளையே, உன் வீட்டின் கதவின் முன் நின்று சொல்லும் அந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் கதவை திறக்கும் சாவிகள். அந்த சாவிகள் உன் தடைகளை உடைத்து உன் கனவுகளை நிறைவேற்றும். உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொருவரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வார்கள். உன் வீடு செல்வம் பொங்கும் இடமாக மாறும். எத்தனை வருடங்களாக உன் மனதில் இருந்த பிரார்த்தனைகள் இருந்தாலும் இந்த வழியை நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்யும் போது அவை அனைத்தும் நிறைவேறும். நான் உன்னுடன் இருப்பேன். உன் குரல் என் காதில் விழும் வரை உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு சிக்கலையும் சீர்படுத்தி விடுவேன். என் தங்கமே, உன் மனதில் எப்போதும் நினைவில் கொள், உன் குடும்பத்தின் அமைதி உன் கைகளில் தான் உள்ளது. தினமும் வாசலில் நின்று என் பெயரை சொல்லும் உன் முயற்சி அந்த அமைதியை உன் வாழ்க்கையில் வேரூன்ற வைக்கும். உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பியிருந்தால் அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையை வளமாக்கும். நான் உனக்கு சொல்லும் இந்த வழிபாடு எளிமையானது. அதற்கு பெரிய பொருட்கள், பெரிய சடங்குகள் தேவையில்லை. உன் நம்பிக்கை, உன் தூய்மையான மனம் மட்டும் போதும். தினமும் வாசலில் நின்று என்னை அழைக்கும் அந்த சிறிய செயலே உன் வாழ்க்கையின் பெரிய மாற்றமாக மாறும். என் தங்க பிள்ளையே, வீட்டு வாசலில் நின்று உன் குரலை கேட்கும் வானம் கூட உன்னை ஆசீர்வதிக்கும். அங்கே நின்று நான் உனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த வார்த்தைகளை சொல்லும் போது உன் வீட்டின் சுவர்கள் கூட தெய்வீக ஆற்றலால் நிரம்பும். அந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உன் வீட்டுக்குள் அமைதியையும் செல்வத்தையும் அழைக்கும் தெய்வீக அழைப்பிதழ். நீ உன் உள்ளத்துடன் அந்த வார்த்தைகளைச் சொன்னால் உன் வீட்டில் சண்டை, மனக்கசப்பு, அவமானம் எதுவும் தங்கி இருக்காது. உன் கண்களில் மகிழ்ச்சி நிரம்பும், உன் மனதில் தைரியம் பெருகும், உன் குடும்பத்தில் சாந்தியும் சக்தியும் ஒன்றாக குடியிருக்கும். உன் வாழ்க்கையை பாரு தங்கமே, சில சமயம் தேவையில்லாத சண்டைகள், புரிதல் குறைவுகள், தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் உன் வீட்டை அமைதியற்றதாக்கியிருக்கலாம். ஆனால் நான் சொல்லும் வழி உன் குடும்பத்தில் அந்த இருள் கூட அடையாளமே இல்லாமல் மறைந்து விடும். உன் மனதிற்குள் இருக்கும் நல்ல எண்ணத்தை கொண்டு தினமும் காலையில் சூரிய ஒளி வீசும் நேரத்தில் வீட்டு வாசலில் நின்று அந்த தெய்வீக மந்திரத்தை சொல்லு.
அந்த நேரம் உன் மனமும் சுத்தமாக இருக்கும். உன் ஆற்றலும் வலுவாக இருக்கும். அப்போது நான் என் சக்தியால் உன் வீட்டின் வாசலை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசம் போட்டு வைப்பேன். அந்த கவசத்திற்குள் எந்த கெட்ட ஆற்றலும் நுழையாது. என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்துக்காக தினமும் உன் மனதை அர்ப்பணித்து இந்த வழியை பின்பற்றும்போது உன் வீட்டு வாசலில் நீ நின்ற அந்த தருணம் ஒரு புனித யாகத்திற்கு சமமானது. உன் வாயிலிருந்து வரும் அந்த வார்த்தைகள், அந்த ஒலி, அந்த அலை உன் வீட்டுக்குள் பரவி உன் குடும்பத்தை அமைதியால் நிரப்பும். உன் குழந்தைகள் சிரிப்பார்கள், உன் கணவர் அல்லது மனைவி உன்னை புரிந்து கொள்வார்கள், உன் வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் மனம் மகிழ்வார்கள். குடும்பம் முழுவதும் அன்பு மலரும். தங்கமே, உன் வாழ்க்கையில் அமைதி வந்துவிட்டால் செல்வமும் தானாக வந்து சேரும். அது ஒரு சங்கிலி போல. அமைதி இல்லாமல் செல்வம் நிலைக்காது, செல்வம் இல்லாமல் அமைதியும் நீடிக்காது. ஆனால் நீ இந்த வழியை பின்பற்றினால் இரண்டும் உன் வீட்டில் வேரூன்றும். உன் வீட்டின் வாசலில் சொன்ன அந்த வார்த்தைகள் உன் வீட்டை புனிதமாக்கும். அந்த புனிதத்தால் உன் வாழ்க்கையில் தடைகள் அனைத்தும் விலகும். உன் தொழிலில் இருந்த பிரச்சினைகள் சரியாகும், உன் கடன்கள் அடைக்கப்படும், உன் வீட்டில் இருந்த ஆரோக்கிய பிரச்சினைகள் தளர்ந்து போகும். என் தங்கமே, உன் மனதை திறந்து வைக்கிறாயா? உன் வீட்டை புனிதமாக்கும் அந்த வார்த்தைகளை சொல்லும் போது மனதில் எதுவும் சந்தேகப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நினைத்துச் சொல். உன் குரல் மெதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, உன் உள்ளத்தின் ஆற்றல் அந்த வார்த்தைகளில் கலந்து இருக்க வேண்டும். நான் உன் வீட்டு வாசலில் உன்னோடு நின்று என் சக்தியை உன்னுடன் சேர்க்கிறேன். அதனால் தான் அந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் உயிருடன் இருக்கும் ஆற்றலாக மாறுகின்றன. நான் உனக்கு உறுதியளிக்கிறேன், நீ இந்த வழியை பின்பற்றும் போது உன் வீட்டில் இருந்த கெட்ட நினைவுகள், பழைய தகராறுகள், காயங்கள் எல்லாம் குணமாகும். உன் வீட்டில் இருந்த சாபங்கள் கூட கரைந்து போகும். உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு மூலையும் என் சக்தியால் நிரம்பும். உன் வீட்டில் ஒரு புனித ஆற்றல் சுழலும். அந்த ஆற்றல் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, வளம், ஆரோக்கியம், அன்பு, நம்பிக்கை ஆகியவற்றை கொண்டு வரும். தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்த தவறுகள் உன்னை துன்புறுத்தி இருந்தாலும், உன் மனதில் பிழைப்பது எப்படி என்று தெரியாமல் இருந்தாலும் இந்த வழி உன்னை மாற்றும். நீ தினமும் வீட்டு வாசலில் நின்று அந்த வார்த்தைகளை சொல்லும்போது உன் உள்ளம் வலுவாகும். உன் பயம் விலகும், உன் தைரியம் பெருகும். நீ உன்னையே புதிதாய் உணருவாய். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த அமைதி உனக்கு ஒரு புதிய பாதையை காட்டும். என் தங்கமே, உன் வீட்டின் வாசலில் சொல்லும் அந்த வார்த்தைகளுடன் ஒரு சிறிய வழிமுறையையும் பின்பற்றினால் உன் வீட்டின் ஆற்றல் பல மடங்கு உயரும். தினமும் வாசலை சுத்தமாக வைத்திரு. சிறிது தண்ணீரில் குங்குமம் கலந்து வீட்டு வாசலில் தெளி.
அந்த இடத்தில் ஒரு சிறிய தீபம் ஏற்று வைப்பது கூட உன் வீட்டை புனிதமாக்கும். இந்த வழிமுறைகளுடன் அந்த தெய்வீக வார்த்தைகளைச் சொன்னால் உன் வாழ்க்கையில் அமைதி மற்றும் செல்வம் இணைந்து வாழும். என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதில் விழுகிறது. உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒளியும் சுகமும் நுழையட்டும். உன் குடும்பத்தில் எந்த பிரச்சினையும் இருந்தால் அந்த வார்த்தைகளைச் சொல்லும் போது உன் மனதில் அதை கற்பனை செய். நான் அதை சீர்செய்யும் சக்தியை உன் வார்த்தைகளில் கலக்கி விடுவேன். உன் வீட்டில் இருக்கும் பிள்ளைகள் நல்ல படிப்பில் முன்னேறுவார்கள். உன் குடும்பத்தில் வேலை வாய்ப்புகள் திறக்கப்படும். உன் கணவர் அல்லது மனைவிக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தங்கமே, உன் வாழ்க்கை இனிமையாக மாறும் அந்த நாளை நீயே உணர்வாய். இன்று உனக்கு தெரியாமல் இருக்கும் அமைதி நாளை உன் வீட்டில் நிரம்பும். நீ இந்த வழியை நம்பிக்கையுடன் பின்பற்றிக் கொண்டே இரு. நான் உன்னை எப்போதும் காக்கிறேன். உன் வீட்டின் வாசலில் அந்த வார்த்தைகளைச் சொன்ன அந்த கணம் உன் வாழ்க்கையின் திசை மாறும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், ஆசீர்வதிக்கப்பட்டவன். அதை உன் உள்ளத்தால் உணர்ந்து கொள்.